தியாகராஜரின் தெய்வ கீர்த்தனம் எங்கும் கேட்டிடும் எங்கள் பூவனம்.
இந்த வாசலில் வந்து வீசிடும் தென்றல் கூடத்தான் வர்ணம் பாடிடும். என்றும் எங்கள் இல்லம் இசை வாழும் இல்லம். இங்கு உள்ள உள்ளம் யாவும் ஞான வெள்ளம். நூலிழையினில் இடம்பெறும் பலவித மலர்களின் இனிய கதம்பம் இதுதான் தியாகராஜரின் தெய்வ கீர்த்தனம். தியாகராஜரின்.
மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றேன். அறிஞர் ஹெர்பர்ட் என்பவர் அழகான ஒரு விஷயத்தை கூறினார். ஒவ்வொரு மனிதனும் தான் இறப்பதற்கு முன்னால் 3 கேள்விகளுக்கு விடையை கண்டுகொள்ள வேண்டும் என்று கூறினார். இந்த வாழ்விலே நாம் எல்லோரும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். முதலாவது கேள்வி, நாம் எதில் இருந்து அல்லது எதனை விட்டு ஓடுகின்றோம்? இரண்டாவது, எதனை நோக்கி ஓடுகின்றோம்? மூன்றாவதாக, ஏன் ஓடுகின்றோம் என்பதுதான் அந்த 3 கேள்விகளும். ஏனெனில் தவறான தேவையற்ற முயற்சிகள் நமக்கு பலன் தராது. ஆனால் அவை ஆபத்தை தரலாம். விறகிற்காக ஒருவன் ஒரு மரக்கிளையை வெட்டுகின்றான். ஆனால் அவன் அதே மரக்கிளையில் இருந்து கொண்டு வெட்டும் பொழுது அவனும் அதே மரக்கிளையுடன் கீழே விழப்போகின்றான். இது கேட்பதற்கு வேடிக்கையாக இருந்தாலும் உண்மையிலே மிகவும் கடுமையாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாகும். சில வருடங்களுக்கு முன்னாலே ஒரு மனிதனுக்கு வேலையில் இருந்து ஓய்வு பெறும் நாளிலே ஒரு பெரிய கூட்டம் வைத்தார்கள்.
இந்த மனிதன் தனது வேலையை அத்தனை வருடங்களிலும் ஒரு நாள் தன்னும் லீவெடுக்காமல் அந்த நிறுவனத்திற்காக உழைத்தவர். அன்று அவருக்கு விலை உயர்ந்த மணிக்கூடும் கொடுத்து அவரது கடுமையான உழைப்பை பற்றி பலரும் பெருமையாக உரையாற்றினார்கள். கூட்டத்தின் இறுதி கட்டத்திலே இந்த மனிதருக்கு மாரடைப்பு வந்து இறந்துவிட்டார். 40-50 வருடங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து இளைப்பாறிய பின்னர் அதனை செய்வேன் இதனை செய்வேன் என்று பல திட்டங்களை போட்ட அவருக்கு தனது திட்டங்களை தவிடுபொடியாக்கும் இன்னும் ஒரு திட்டம் உள்ளது என்பது தெரியவில்லை. எனவேதான் பட்டினத்தார் அழகான ஒரு பாடலை நமக்காக எழுதி வைத்தார்.
ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு, செல்வமெல்லாம் அன்றென்றிரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு. ஆ ஆ ஆ ஆ. பசித்தோர் முகம் பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றிரு, நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றென்றிரு. மனமே உனக்குபதேசம் இதே. நாட்டமின்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு, நாட்டமின்றே இரு சத்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமின்றே இரு பொல்லா உடலை. ஆ, ஆ, பொம்மலாட்டம் என்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு சுற்றத்தை வாழ்வை உடன்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு வாழ்வை உடன்கவிழ் நீர் ஓட்டமென்றே இரு நெஞ்சே உனக்குபதேசமிதே. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு செல்வமெல்லாம் அன்றென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு.
இடம் மாறி வைக்கும் நம்பிக்கை இன்னல்களைத்தான் தருகின்றன. இதனை சிறிது தெளிவாக கூறுகின்றேன். நாம் பல விடயங்களில் நம்பிக்கை வைக்கின்றோம். உடல் பலம், பணபலம், புகழ் பலம், பதவி பலம் என்று நம்மிடம் உள்ள பலத்திலே வல்லமையிலே அதிகம் நம்பிக்கை வைக்கின்றோம். உள்ளத்தில் உள்ளானடி அவனை உணர வேண்டுமடி என ஞானிகள் கூறுவதை பெரிதாக ஏற்றுக்கொள்வதில்லை. பின்னர் வெளியில் உள்ள பொருட்கள் ஏமாற்றத்தை தரும் பொழுதுதான் உண்மையை புரிந்து கொள்கின்றோம். 3ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலே ஓம் நான் சொல்லுகின்றேன் என்று ஒரு கதை இருந்தது. அதிலே ஒரு மிகப்பெரிய ஜமீன்தார் ஒருவர் பல நூறு ஏக்கர் காணிகளின் சொந்தக்காரர். அந்த கிராம மக்களில் பலரும் அவருடைய தோட்டத்திலேயே வேலை செய்தார்கள். அவர் தெருவிலே வரும் பொழுது எல்லோரும் செருப்பை கலட்டிவிட்டு தலைகுனிந்து வணக்கம் செலுத்துவார்கள். ஒரு நாள் அந்த ஜமீன்தார் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட்டார். சில வருடங்களில் அவரது மனைவியும் சிறிய மகனும் ஏமாற்றப்பட்டு சொத்துக்கள் எல்லாவற்றையும் இழந்து தெருவீதிக்கு வந்துவிட்டார்கள். அந்த தாயும் அப்பம் சுட்டு விற்று தனது மகனை வளர்த்தாள். மகனும் வளர்ந்து படித்து ஒரு பெரிய மனிதனாகிவிட்டார். இப்பொழுது அவர் திருமணம் செய்து மிகப்பெரிய செல்வந்தனாகிவிட்டார். அவர் தெருவில் செல்லும் பொழுது மக்கள் அவரை தலைகுனிந்து வணங்கினார்கள். அவருக்கு வணக்கம் சொல்லும் பொழுது ஒவ்வொருவரிடமும் ஓம் நான் சொல்லுகின்றேன் என்று அவர் கூறுவார். மக்களுக்கு இது புரியவில்லை. ஆனால் ஏன் அவ்வாறு கூறுகின்றீர்கள் என்று கேட்கும் துணிவும் அவர்களிடமில்லை. ஒரு நாள் அந்த மனிதனின் மனைவியிடம் சென்று மக்கள் மெதுவாக கேட்டார்கள். அதற்கு அந்த மனைவியும், எனக்கும் ஒரு கேள்வி இருக்கின்றது, அவர் எப்பொழுதெல்லாம் வீட்டிற்கு திரும்பி வருகின்றாரோ அப்பொழுதெல்லாம் நேராக அறையினுள் சென்று பணப்பெட்டியை திறந்து சில நிமிடங்கள் ஏதோ முணுமுணுத்துவிட்டுத்தான் வருகின்றார். அதன் பின்னர்தான் மற்ற வேலைகளை கவனிக்கின்றார் என்று கூறினாள். ஒரு நாள் அவள் தனது கணவனிடம் அந்த சந்தேகத்தை கேட்டாள். அதற்கு கணவன் கூறினார், மக்கள் எனக்கு மரியாதை தரும் பொழுது அந்த மரியாதை எனக்காக தருவதில்லை, என்னிடமுள்ள பணத்திற்குத்தான் என்று எனக்கு நல்லாக தெரியும். எனவேதான் யார் யார் மரியாதை செலுத்தினார்களோ அவர்களுக்கு ஓம் நான் சொல்லுகின்றேன் என்று கூறினேன். பின்னர் வீட்டிற்கு வந்து பணப்பெட்டியை திறந்து யார் யாரெல்லாம் அந்த பணத்திற்கு மரியாதை செய்தார்களோ அவர்களது பெயரை பணப்பெட்டியை திறந்து கூறினேன் என்று சொன்னார். நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். எதனை நாம் உண்மையானது நிஜமானது என்று நம்புகின்றோமோ அது உண்மையில்லை என்று தெரியும் பொழுது ஏமாற்றம் தான் கிடைக்கின்றது.
ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், ஆடும் வரை ஆட்டம் ஆயிரத்தில் நாட்டம், கூடி வரும் கூட்டம் கொள்ளி வரை வருமா, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
அடுத்து பிரேம் ராவத் அவர்கள் ஆற்றிய உரையின் தமிழாக்கத்தின் ஒரு பகுதியை கேட்போம்.
இன்று நாம் உலகத்தின் விஷயங்களில் நம்பிக்கை வைக்கிறோம்.
दुनिया की बात में विश्वास नहीं रहा,
மனிதனுக்கு தன்னம்பிக்கை இல்லை.
विश्वास खत्म हो गया,
மனிதனுக்கு தன்னம்பிக்கை தீர்ந்து விட்டது. தன் சொந்த அனுபவம் மனிதனுக்கு இல்லை.
भाव मनुष्य का नहीं रहा है।
இப்பொழுது மக்கள் அவனுக்கு எதை கூறுகிறார்களோ அதையே கேட்கிறார்கள், அமுல்படுத்துகிறார்கள்.
वो उसी को सुनता है, उसी को अमल करता है। हैं इस संसार के अंदर
இவ்வுலகில் பலரிடம் சாந்தியை பற்றி கூறினால் எங்களுக்கு இம்மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இல்லை என்று கூறுகிறார்கள்.
शांति की बात कही जाए कि हम इन बातों में विश्वास नहीं करते। जब इस जन्म को सफल करने की बात लोगों से कही जाए तो कई लोग कहते हैं कि हम इन बातों में विश्वास नहीं करते।
இந்த பிறவியை பயனுள்ளதாக செய்ய வேண்டும் என்று மக்களிடம் கூறினால் எங்களுக்கு இம்மாதிரி விஷயங்களில் நம்பிக்கை இல்லை என்று கூறுகிறார்கள். நான் அவர்களிடம் நீங்கள் பசி மேல் நம்பிக்கை வைக்கிறீர்களா இல்லையா என்று கூறுகிறேன்.
मैं उनसे ये कहता हूं, तुम भूख में विश्वास करते हो या नहीं?
புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நாம் பசி மேல் நம்பிக்கை வைக்கிறோமா இல்லையா?
समझने की बात है, भूख में विश्वास करते हैं या नहीं? जब भूख लगती है, देखो मनुष्य के साथ ये बड़ी अजीब चीज है, बड़ी अजीब।
பசி எடுக்கும் பொழுது கவனியுங்கள், மனிதர்களிடம் இது அதிசயமான ஒரு விஷயம்.
जब भूख लगती है और बाजार से गुजर रहे हो
பசி எடுக்கும் பொழுது நீங்கள் கடைவீதி வழியாக செல்லுகையில் ஒரு தின்பண்ட கடையில் சமோசாவோ ஜலேபியோ பொரித்து கொண்டிருந்தால் உங்கள் கவனம் உடனே அந்த நறுமணத்தை நோக்கி செல்கிறது.
और हलवाई की दुकान हो, उसमें वो समोसे तल रहा है, जलेबी तल रहा है, कि जो खुशबू आती है तुरंत उसके ऊपर ध्यान होता है।
எப்பொழுதும் இல்லை, பசி எடுக்கும் பொழுது.
हमेशा नहीं, जब भूख लगे।
நாக்கில் ஜலம் ஊறுகிறது, வயிற்றில் குறுகுறு என்கிறது.
पानी आने लगता है, घुर घुर होने लगती है। का ध्यान सब जगह जहां पहले जा रहा था वहां से हट करके एक ही चीज में लगने लगता है, वो क्या है?
மனிதனின் கவனம் மற்ற எல்லா விஷயங்களிலும் முன்பிருந்த விஷயங்களை விட்டு விலகி ஒரே விஷயத்தில் லயிக்கிறது. அது என்ன?
भोजन का तमाशा।
உணவு. இதுவே பசியின் வேடிக்கை. நான் என்ன கூறிக்கொண்டிருக்கிறேன்?
क्या कह रहा हूं मैं? ये कह रहा हूं कि जरूरतें हैं, की जरूरतें हैं, किसी चीज की पाबंदी नहीं करती।
நான் கூறுவது, மனிதனுக்கு சில தேவைகள் உள்ளன. சில தேவைகள் எதனாலும் தடுக்க முடியாத அப்படிப்பட்ட சில தேவைகள் உள்ளன. அவைகளை மனிதன் தடுக்க விரும்பினாலும் தடுக்க முடியாது.
मनुष्य रोकना भी चाहे तो रोक नहीं सकता। समाज का लिहाज नहीं है, इनको ये लिहाज नहीं है कि आदमी पढ़ा लिखा है या आदमी अनपढ़ है।
அவைகளுக்கு சமுதாயத்தின் மேல் அக்கறை இல்லை. மனிதன் படித்தவனா படிக்காதவனா என்பது அவைகளுக்கு அக்கறை இல்லை.
कुछ जरूरतें मनुष्य की ऐसी हैं कि वो ये लिहाज नहीं करती है क्या टाइम है क्या टाइम नहीं है, कि ये किस धर्म का है, ये लिहाज नहीं करती कि ये कौन है, बूढ़ा है या जवान है, लिहाज नहीं है।
மனிதனுக்கு அப்படிப்பட்ட சில தேவைகள் உள்ளன. அவைகளுக்கு என்ன நேரம், இது என்ன நேரம் இல்லை என்பதை பற்றி அக்கறை இல்லை. எந்த மதம் என்பதும் ஒரு பொருட்டல்ல. இது யார், வயது முதிர்ந்தவரா வாலிபனா என்பதும் ஒரு பொருட்டு அல்ல. எதை பற்றியும் அக்கறை இல்லை.
जो चीजों का हम लिहाज करते हैं, कुछ ऐसी चीजें हैं, कुछ ऐसी जरूरतें हैं मनुष्य की, वो किसी चीज का लिहाज नहीं करती है।
நாம் தவிர்க்கும் பொருள்களில் அப்படிப்பட்ட சில பொருள்கள் உள்ளன. மனிதனுக்கு அப்படிப்பட்ட சில தேவைகள் உள்ளன.
और शांति ही ऐसी जरूरत है मनुष्य को, शांति की ऐसी ही जरूरत है।
அவை எதையும் பொருட்படுத்துவதில்லை. மனிதனுக்கு சாந்தியும் அப்படி ஒரு தேவை.
और वो अंदर की जो पुकार है वो भी किसी का लिहाज नहीं करती।
சாந்திக்கும் அம்மாதிரி தேவைதான். உள்ளத்தின் குரலும் ஒன்றையும் பொருட்படுத்துவதில்லை.
किसी भी धर्म का आदमी हो, चाहे कोई भी हो, उसके अंदर की आवाज आती रहती है, वो अनसुना करने की कोशिश करता है।
எந்த மதத்தைச் சேர்ந்த நபரோ யாராக இருப்பினும் உள்ளத்தின் குரல் வந்து சென்று கொண்டு இருக்கிறது. அதை கேட்காதவாறு செய்ய முயல்கிறான் மனிதன். மனிதன் அதை கேட்காமல் இருக்கும்படி செய்ய முயல்வதில்லை என்பதில்லை.
बात नहीं है कि मनुष्य उसको अनसुना करने की कोशिश नहीं करता है, क्योंकि दुनिया वाले नहीं कहते हैं कि आवाज,
ஏனென்றால் உலகத்தார்கள் நீங்கள் அந்த குரலை கேளுங்கள் என்று கூறுவதில்லை. உலகில் உள்ளவர் இப்படி கூறுவதில்லை.
दुनिया वाले नहीं कहते हैं, कहते हैं इधर देख, सार की तरफ देख, को बड़ा आदमी बनना है।
அவர்கள் கூறுகிறார்கள், இங்கே கவனி, உலக விஷயங்களை கவனி, நீ பெரியவனாக பெயர் பெற்றவனாக வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதை கூறுவதில்லை.
सुनाता है समाज कि लानत ऐसी जिंद तुलसीदास संसार को भयंकर है।
உள்ளத்தில் இருக்கிறது கண்ணுக்கு தெரியவில்லை என்றால் அந்த வாழ்வு நிந்திக்க தகுந்தது.
ये नहीं कहता है संसार, ये संत महात्मा
துளசிதாசர் கூறுகிறார், அந்த உலகத்திற்கு கோரமான கண்மறைக்கும் வியாதி. உலகம் இப்படி கூறுவதில்லை, மகான்கள் கூறியுள்ளார்கள்.
कि सूझे नहीं
இதயத்தில் இருக்கிறது கண்ணுக்கு புலப்படவில்லை. எந்த பொருள் உங்களுக்கு உண்மையாக தேவையோ, எந்த பொருள் உங்களுக்கு உண்மையாக தேவையோ அது உங்கள் உள்ளேயே வீற்றிருக்கிறது.
को असली जरूरत, इस चीज की तेरे को असली जरूरत है वो तेरे अंदर बैठा हुआ है। ये काम करना चाहता है वो तेरे अंदर बैठा हुआ है, जिसको तू पहचानना चाहता है वो तेरे अंदर बैठा हुआ है, जिससे तू रिश्ता चाहता है, असली नाता चाहता है
நீங்கள் எதற்காக வேலை செய்ய விரும்புகிறீர்களோ அது உங்கள் உள்ளே இருக்கிறது. எதை நீங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறீர்களோ அது உங்கள் உள்ளே வீற்றிருக்கிறது. எதனுடன் நீங்கள் உறவாட விரும்புகிறீர்களோ, எதன் உறவை நீங்கள் விரும்புகிறீர்களோ அது உங்கள் உள்ளே வீற்றிருக்கிறது.
वो तेरे अंदर बैठा हुआ है। परंतु तुम कहां ढूंढते हो?
ஆனால் நீங்கள் எங்கே தேடுகிறீர்கள்?
मनुष्य आज कहां मनुष्य स्पष्ट है बात।
மனிதன் என்று எங்கே தேடுகிறான்? வெளியே. விஷயம் தெளிவாக உள்ளது.
और मैं चाहता हूं कि तुम अपनी जिंदगी के अंदर उस जरूरत को स्वयं समझो और उस जरूरत का अनुभव करो अपनी जिंदगी के अंदर।
நான் விரும்புவது நீங்கள் உங்கள் வாழ்வில் அந்த தேவையை தானே புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்விற்குள் அந்த தேவையை அனுபவியுங்கள்.
पानी का आनंद सिर्फ प्यासे को है।
தண்ணீரின் ஆனந்தம் தாகம் உடையவனுக்குத்தான். தண்ணீர் குடிப்பதின் மகிழ்ச்சி எப்பொழுது?
पानी पीने का मजा कब है? जब प्यास लगी।
தாகம் எடுக்கும் பொழுது.
खाना खाने का मजा कब है?
உணவு உண்பதின் மகிழ்ச்சி, உணவு உண்பதின் மகிழ்ச்சி எப்பொழுது?
खाने का मजा कब है? जब भूख लगी हो।
பசி எடுக்கும் பொழுது. படுக்கையில் படுக்கும் மகிழ்ச்சி எப்பொழுது?
लेटने का मजा कब है? जब नींद आ रही हो।
உறக்கம் வரும் பொழுது.
और जब अंदर की पुकार को सुन लिया, तब है भगवान से मिलने का मजा, क्योंकि अंदर से प्यास समझ
எப்பொழுது உள்ளத்தின் குரலை கேட்கிறாயோ, அப்பொழுதே இறைவனை சந்திப்பதின் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஏனென்றால் உள்ளிருந்து தாகம் புரிய வருகிறது. இல்லையென்றால் இந்த உலக மக்கள் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள்.
न तो इस दुनिया के लोग तो खोजते रहते हैं, खोजते रहते हैं। क्या चाहिए इस दुनिया के लोगों को?
இந்த உலக மக்களுக்கு என்ன வேண்டும்? அற்புதம், அதிசயம் விரும்புகிறார்கள்.
चमत्कार।
எதை அதிசயம் என்று எண்ணுகிறார்கள்?
किसको समझते हैं? ये उदय होता है, सब जगह प्रकाश फैलता है, इसको लोग चमत्कार नहीं समझते हैं।
சூரியன் உதயமாகிறது, எல்லா இடங்களிலும் வெளிச்சம் பரவுகிறது. இதை அதிசயமாக எண்ணுவதில்லை.
तुम्हारे बिना कुछ परिश्रम किए ये सांस चलता है, ये भगवान की कृपा तुम्हारे अंदर आती है और जाती है, इसको कोई चमत्कार नहीं समझता।
உங்களுள் எந்த முயற்சியும் எடுக்காமலேயே இந்த மூச்சு செயல்படுகிறது. இறைவனின் இந்த அருள் உங்களுள் வருகிறது, செல்கிறது. இதை ஒருவரும் அதிசயமாக எண்ணுவதில்லை. எதை அற்புதமாக எண்ணுகிறார்கள்?
चमत्कार क्या समझते हैं? ऐसे दूध आने लगे, इसको लोग चमत्कार
கல்லிலிருந்து பால் வர தொடங்கினால் இதை மக்கள் அதிசயமாக எண்ணுகிறார்கள்.
के स्तनों में से जो दूध आता है, इसको लोग चमत्कार नहीं समझते।
பசுவின் மடியிலிருந்து பால் வருவதை மக்கள் அதிசயமாக எண்ணுவதில்லை. ஆனால் கல்லிலிருந்து பால் வருகிறதை மக்கள் அதிசயமாக எண்ணுகிறார்கள்.
पत्थर में से दूध आता है, इसको लोग चमत्कार समझते हैं। सोचो सोचो, ने जो कुछ बनाया है, पेड़ बनाए हैं, पौधे बनाए हैं, आकाश बनाया है, चंद्रमा बनाया है, तारे बनाए हैं, सूरज बनाया है, तुमको बनाया है, तुम हो चमत्कार।
சிந்தியுங்கள், ஆலோசியுங்கள். அந்த படைப்பாளி படைத்ததையெல்லாம், மரங்களை படைத்தார், செடிகளை படைத்துள்ளார், ஆகாயம் படைத்துள்ளார், சந்திரனை, நட்சத்திரங்களை, சூரியனை படைத்துள்ளார், உங்களையும் படைத்திருக்கிறார். நீங்கள் தான் அதிசயம்.
और तुम कभी अपने को चमत्कार मानते हो?
ஆனால் நீங்கள் தங்களையே ஆச்சரியம் என்று எப்போதாவது எண்ணுகிறீர்களா?
जो चीज नहीं होनी चाहिए उसको लोग चमत्कार मानते हैं, और जो चीज होती है, प्रकृति के रूप में होती है, उसको लोग चमत्कार नहीं मानते।
நடக்கக்கூடாததை மக்கள் அதிசயம் என்று எண்ணுகிறார்கள். எது நடக்கிறதோ, இயற்கையாக ஏற்படுகிறதோ அதை மனிதர்கள் அற்புதமாக ஏற்றுக்கொள்வதில்லை.
तो ये उल्टी गंगा
எல்லாம் தலைகீழாக ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? எது இருக்கிறதோ அதை மனிதன் ஏற்றுக்கொள்வதில்லை.
है, स्वीकार नहीं करेगा। लोग हैं जो कहा कहा नहीं, क्या क्या नहीं करने किए जाते हैं इस संसार के अंदर।
இவ்வுலகில் மக்கள் எங்கெங்கோ என்னென்னலாம் செய்வதில்லை. கபீர்தாசர் கூறுகிறார்.
कहते एक बात है और एक दोहा है कबीरदास जी का, मेरे को बहुत पसंद है।
கபீர்தாசரின் ஒரு பாட்டு, அது எனக்கு மிகவும் பிடித்தது.
माला फिर न कर करो, जीभ्या कहे न राम, सुमरन मेरा हरि करे, मैं पाऊं विश्राम।
மாலையை சுழற்றவில்லை, கையில் மாலை சுழலவில்லை, நாக்கு ராம நாமத்தை கூறுவதில்லை, என் இறைவன் என் தியானம் செய்கிறார், நான் இளைப்பார்கிறேன்.
मतलब जो कुछ भी आज तक मैं करता रहा वो बेकार है।
இன்று வரை நான் செய்ததெல்லாம் வீண்தான்.
मतलब मैं इधर घूमा उधर घूमा, ये किया वो किया, मैंने वहां ढूंढा वहां ढूंढा, मैं वहां गया, मैं उसके पास गया, मैं उसके पास गया।
அதாவது நான் இங்கு சுற்றினேன், அங்கு சுற்றினேன், இதை செய்தேன், அதை செய்தேன், அங்கே தேடினேன், அங்கே தேடினேன், நான் அங்கு சென்றேன், அவரிடம் சென்றேன், அவரிடம் சென்றேன்.
पर लोगों को दिलचस्पी किस चीज
மக்களிடம் விருப்பம் எந்த பொருளிடம், எந்த பொருளிடம் இஷ்டம் என்று கூறட்டுமா?
क्या खड़ा होकर ये सुनाए तो ये नरक कैसा है?
இங்கு நின்று கொண்டு யாராவது நரகம் எப்படி இருக்கும் என்று கூறினால் மக்கள் மிக்க கவனத்துடன் கேட்பார்கள், தலையை கூட அசைப்பார்கள்.
बड़े ध्यान से सिर भी हिलाएंगे। अरे तुम नरक होके आए हो क्या?
ஐயா, நீங்கள் நரகம் சென்று வந்திருக்கிறீர்களா என்ன?
तुमको क्या मालूम कैसा है?
உங்களுக்கு நரகம் எப்படி இருக்கும் என்று என்ன தெரியும்?
सच क्यों नहीं बोलते हो?
உண்மை கூற மாட்டீர்கள், உங்களுக்கு தெரியாது.
तुमको नहीं मालूम, पढ़ा है तुमने,
நீங்கள் இதை படித்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான்.
पढ़ा है।
படித்திருக்கிறீர்கள். நான் கூறுகிறேன் அனுபவி என்று, ஆனால் நீ கூறுகிறாய் காகிதத்தில் எழுதியுள்ளது உண்மை.
कहता आखन की लेखी, तू कहता कागज की लेखी। यही तो कबीरदास जी का भजन है।
இதுதான் கபீர்தாசரின் பாட்டு. நாம் இரு மனங்களும் எப்படி ஒன்று சேர முடியும்?
तेरा मेरा मनवा कैसे एक होई रे, कहता तू जावन नारी और तू राखे उलझाई रे, तेरा मेरा मनवा कैसे।
நான் எளிமையாக வைத்துக்கொள் என்று கூறுகிறேன், நீங்கள் சிக்கலாக்குகிறீர்கள். நாம் இரு மனங்களும் எப்படி ஒன்று சேர முடியும்?
जो चीज है, जो तुम्हारे अंदर चल रही है, जिसको चलाने की जरूरत नहीं है, उसे सीखने की जरूरत नहीं है।
எது எளிமையானதோ, எது தன்னைத்தானே உங்களுள் செயல்படுகிறதோ, அதை செயல்படுத்த அவசியமே இல்லை. அதை கற்க அவசியமில்லை.
हमारे अंदर हमेशा निरंतर और रात चल रहे, और जिसने न चलने तुम बदलाव पसंद नहीं है, बदलाव पसंद नहीं है।
அந்த பொருள் எப்பொழுதும் இரவு பகலும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது செயல்படவில்லை என்றால் நீங்கள் மாறிவிடுவீர்கள். மனிதனுக்கு மாற்றம் பிடிக்காது. அவன் மாற்றத்தை விரும்புவதில்லை இல்லையா?
मनुष्य
மனிதனுக்கு மாற்றம் பிடிக்காது.
देखता है, मनुष्य को डर लगता है।
மாற்றத்தை கண்டால் மனிதனுக்கு பயம்.
से डर लगता है, अपनी फोटो देखता है कि जब वो बच्चा था और अपने आप को देखता है शीशे में, आईने में कि बुढ़ा हो रहा है,
எப்படிப்பட்ட பயம்? அவன் தன் குழந்தை பருவத்தில் புகைப்படத்தை பார்த்துவிட்டு தன்னையே கண்ணாடியில் பார்த்து தான் கிழவனாவதை கண்டால் அவனுக்கு பிடிப்பதில்லை.
सफेद बाल आने लगते हैं।
வெள்ளை முடி வளர ஆரம்பிக்கிறது.
क्यों? कि लोगों को जब देखते हैं सफेद बाल हो रहे हैं तो लगता है क्या संदेशा आ गया यम का, चलन की कर तैयारी।
ஏனென்றால் முடி வெள்ளை ஆவதை கண்டால் என்ன தோன்றுகிறது? விஷயம் இதேதான். யமனின் செய்தி வந்துவிட்டது, புறப்பட ஏற்பாடு செய். அந்த ஏற்பாட்டை தன் வாழ்வில் ஒருவரும் செய்ய விரும்புவதில்லை.
कोई नहीं करना चाहता है इधर उधर जाने के लिए।
அங்கும் இங்கும் செல்வதற்கும் லக்னோ செல்ல மக்கள் தயார், ஹரித்வார் செல்ல மக்கள் தயார், டெல்லி செல்ல தயார், மும்பை செல்வார்கள், மும்பை செல்வார்கள், பாலிவுட் செல்வார்கள், அங்கே செல்ல மக்கள் தயார்.
लखनऊ जाने के लिए लोग तैयार हैं, हरिद्वार जाने के लिए लोग तैयार हैं, दिल्ली जाने के लिए लोग तैयार हैं, नहीं जाएंगे। बॉलीवुड जाएंगे, वहां जाने के लिए लोग तैयार हैं। मद्रास देखने जाएंगे, हैदराबाद जाएंगे, लंदन जाएंगे, अमेरिका जाएंगे।
மதராஸ் பார்க்க செல்வார்கள், ஹைதராபாத், லண்டன், அமெரிக்கா செல்வார்கள்.
हैं, वहां की तैयारी भी है, करनी है वहां की तैयारी।
ஆனால் எங்கு செல்ல வேண்டுமோ அதற்கு தயாரா? அந்த இடம் செல்ல எப்படி தயாராக வேண்டும்?
जहां जाना है वहां की तैयारी कैसे करनी है, वहां की तैयारी कैसे करनी है, वो तैयारी करनी है, अब करनी है और कैसे करनी है कि अपना स्वर्ग यही खोज लो,
எங்க செல்ல வேண்டுமோ அதற்கு எப்படி தயார் செய்ய வேண்டும்? அந்த இடத்திற்காக எப்படி தயார் செய்ய வேண்டும்? அந்த ஏற்பாடு இப்பொழுது செய்ய வேண்டும், இப்பொழுது செய்ய வேண்டும். எப்படி செய்ய வேண்டும்? உங்களுடைய சொர்க்கத்தை இங்கேயே தேடிக்கொள்ளுங்கள். உங்களுடைய சொர்க்கத்தை இங்கேயே தேடிக்கொள்ளுங்கள்.
अपना स्वर्ग यही खोज लो, जहां जाओगे वहां
எங்கு செல்கிறீர்களோ அங்கேயே உங்கள் சொர்க்கம் கிடைக்கும். ஏன்?
कि असली स्वर्ग, असली स्वर्ग यहां है, असली नरक यहां।
ஏனென்றால் உண்மை ஸ்வர்க்கம் இங்கேதான், உண்மை நரகமும் இங்கேதான். இதை போன்ற நரகம் வேறு எங்கேயும் இல்லை.
ऐसा नरक और कोई नहीं है।
இங்கு இருக்கும் மக்கள் தெரிந்திருந்தும் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள்.
यहां तो आदमी जानते हुए भी अनजान बन जाता है। ये ऐसा नरक
இது இப்படிப்பட்ட நரகம். தன்னையே புரிந்து கொள்ளவில்லை, அப்படிப்பட்ட நரகம்.
पहचानता है, ये ऐसा नरक।
மகன் தந்தையை நிந்திக்கிறான், இது அப்படிப்பட்ட நரகம்.
बाप को गाली देता है, ये ऐसा नरक, ये ऐसा नरक है।
இது அப்படிப்பட்ட நரகம். இங்கு மனிதன் என்ன செய்தாலும் துக்கத்தையும் அவன் அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
जो कुछ भी मनुष्य करते उसको भोग, परंतु तुम्हारे अंदर एक ऐसी जगह है जहां सचमुच में राजमान है जो सारी दुनिया का संचालन करती है, वो तुम्हारे अंदर भी संचालन करती है।
ஆனால் உங்களுள் அப்படிப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. உண்மையில் அங்கு எந்த பொருள் இருக்கிறதோ அது உலகத்தை முழுவதும் பராமரிக்கிறது. அது உங்களுள்ளும் பராமரிக்கிறது. இந்த மூச்சின் வழியாக உங்களுள் வந்து கொண்டும் சென்று கொண்டும் இருக்கிறது.
इस श्वास के द्वारा तुम्हारे अंदर भी आ रही है और जा रही है, उसको पकड़ो, अनुभव के हाथों से,
அதை பிடியுங்கள். அதை உங்கள் அனுபவம் என்ற கைகளால் பிடியுங்கள்.
अपनी श्रद्धा के हाथों से पकड़ो, जाने मत दो।
அதை ஸ்ரத்தை என்ற கைகளால் பிடியுங்கள். விட்டுவிடாதீர்கள். உண்மையில் சிந்தியுங்கள்.
सोचो, अगर तुमको तुम्हारे भगवान मिल गए तो तुम क्या करोगे?
உங்கள் இறைவன் உங்களுக்கு கிடைத்து விட்டால் என்ன செய்வீர்கள்?
सोचो, तुम्हारे भगवान मिल गए, जा रहे हो कहीं और साक्षात भगवान मिल गए तुमको, तो तुम क्या करोगे?
சிந்தியுங்கள். உங்கள் இறைவன் உங்களுக்கு கிடைத்துவிட்டால் நீங்கள் எங்கோ சென்று கொண்டிருக்கிறீர்கள். நேருக்கு நேர் உங்கள் இறைவன் கிடைத்துவிட்டால் என்ன செய்வீர்கள்? கண்களை மூடிக்கொள்வீர்களா?
आंख बंद कर लोगे?
இன்று வரை வெளி விஷயங்கள் தெரியாமல் இருக்க கண்களை மூடிக்கொண்டீர்கள்.
आज तक इस दुनिया का आंख बंद क्यों दिखाई नहीं दे रहा था बाहर, क्या करोगे?
என்ன செய்வீர்கள்? நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியும்.
को मालूम है, मैं औरों की नहीं कह सकता हूं।
நான் மற்றவர்களை பற்றி கூற முடியாது. நான் இதை பற்றி சிந்தித்தேன்.
सोचा इस बारे में, मैं तो पकड़ लूंगा, इसकी तलाश है वो मिल गया तो छोड़ू क्यों, पकड़ लूंगा।
நான் பிடித்துக் கொள்வேன், கெட்டியாக பிடித்துக் கொள்வேன். யாரை தேடினேனோ அவர் கிடைத்துவிட்டால் விட்டுவிடுவேனா என்ன? எப்படி பிடிப்பேன்?
जैसे दरिद्र आदमी पैसे को पकड़ लेता है, ऐसे में भगवान, जैसे भूखा रोटी को पकड़ता है, ऐसे मैं पकड़ लूंगा।
எப்படி தரித்திரன் ஏழை மனிதன் பணத்தை பிடித்துக் கொள்வானோ அப்படி பிடித்துக் கொள்வேன். எப்படி பசியுள்ளவன் உணவை பிடித்துக் கொள்வானோ அப்படி பிடித்துக் கொள்வேன்.
जैसे प्यासा पानी को पकड़ता है, ऐसे मैं पकड़ लूंगा।
தாகம் உள்ளவன் தண்ணீரை பிடித்துக் கொள்வது போல பிடித்துக் கொள்வேன்.
முழுகுகிறவன் எப்படி மரக்கட்டையை பிடித்துக் கொள்வானோ அப்படி பிடித்துக் கொள்வேன், விடமாட்டேன். எப்பொழுது என்னுடைய அந்த இறைவன், கடவுள், படைப்பாளர் என்னுள்ளே இருக்கிறாரோ, மானின் தொப்புளில் கஸ்தூரி இருக்கிறது, மான் காடு முழுவதும் தேடுகிறது, அப்படி ஒவ்வொரு இதயத்திலும் அது பொருள் இருக்கிறது. உங்களுள் உள்ள அந்த பொருள் என்ன? அதை நீங்கள் எப்படி பிடிப்பீர்கள்? இந்த கைகளால் பிடிக்க முடியாது. அதை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்றால் ஸ்ரத்தை என்ற கைகளால் பிடிக்க வேண்டும், அனுபவமாகிய கைகளால் பிடிக்க வேண்டும். எப்படி மூழ்குகிறவன் மரக்கட்டையை பிடிப்பானோ அப்படி பிடிக்க வேண்டும். இறைவா, உங்கள் திருநாமம் எனக்கு ஆதாரம். கண்ணில்லாதவன் உடலுக்கு மரக்குச்சி ஆதாரம் போலத்தான் நானும் என் வாழ்க்கையில் அந்த பொருளை அனுபவிக்க வேண்டும்.
ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? நீங்கா சிவயோக நித்திரை கொண்டே இருந்து தேங்கா கருணை வெள்ளம் தேக்குவதும் எக்காலம்?
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.